தானே நிறுத்துறது நல்லது தான்.
இது யாருமே இது இப்போ இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக யாருமே அதை பண்ணவே முடியல. இது ஒரு நாம் தமிழர் கட்சி பண்ணியிருக்கிறத பற்றி என்ன?
ரொம்ப நல்ல விஷயந்தான்.
அவர் அவருடைய அரசியல், அவருடைய பேச்சுகள் கேட்டிருக்கீங்களாண்ணே?
கேட்டேன் கேட்டேன் நான்.
எப்படி இருக்குண்ணா அவர் பேசுகிறதெல்லாம்?
ஆ, நல்லா இருக்கும்.
அவர் இந்த ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு, அப்புறம் அவர் அதை இயற்கை அரசு பணியா பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
அதெல்லாம் சாத்தியம் நினைக்கிறீங்களா?
சா சாத்தியம்தான் அதெல்லாம்.
பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஆ, பண்ண முடியும் பண்ண முடியும்.
எப்படி நம்ம பாக்குறீங்க? திமுக அதிமுக ஒரு பெரிய கட்சி இருக்கு, அதை மீறி இப்போ வரைக்கும் அவர் ஒரு எட்டு பர்சன்டேஜ் அளவுக்கு வந்துட்டார், ஓட்டு வாங்கி வந்துட்டாரு.
ஆமாம். சரி.
ஜெயிக்கிறது அப்படிங்கிற இந்த வாட்டி நடக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏதோ வாங்குவார், சீட்டு வாங்குவார். சீட்டை ஜெயிப்பார்.
ஜெயிப்பாரு அப்படின்னு உங்க ஆதரவு இருக்கான இந்த மாதிரி திருநங்கை வேட்பாளர் நிறுத்திருக்காரு, அதுக்கு
ஆ ஆ ஆ, சரி சரி சரி, ஆதரவு.
நன்றி.
ஓகே.
சரி,
அதுக்கு உங்களுடைய ஆதரவு இருக்கா? யாருமே செய்யாத ஒரு விஷயத்தை அவங்க செய்யறாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இவங்க வந்தாக்கா நல்லா தான் இருக்கும், ஒன்றும் இது இல்லை.
அவருடைய பேச்சு ஏதாவது கேட்டிருக்கீங்களா? சீமான் அவர்கள் அரசியல் பத்தி அதில் சீமான் சீமான் அவர்
இல்லை, நான் இல்லை, சீமான் பேர் கேட்டு கேட்டு
அது எப்படி நினைக்கிறீங்க? அவருடைய பேச்செல்லாம் ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு
ஓரளவுக்கு பரவாயில்ல எனக்கு.
பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே பெரிய கட்சி இருக்கு, அது மீறி ஒரு எயிட் பர்சன்டேஜ் அளவு வளர்ந்துருக்காரு.
ஆமாம்,
இப்போ இந்த முறை ஏதாவது வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது எனக்கு நான் எனக்கு அவ்வளோ இதாக தெரியாது, அரசியல் எனக்கு தெரியாது. நான் பார்த்துட்டு ஓகே,
அவருடைய பேச்சுகள் ஓகேவா இருக்கு. இது திருநங்கை வேட்பாளராக நிறுத்திருக்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்க ஆதரவு இருக்கு?
அது கண்டிப்பாக வர வைக்கிறது தான்.
ஓகே, நன்றி. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? யாருமே செய்யாத ஒரு விஷயத்த இந்த கட்சி செய்யுது.
நல்ல விஷயந்தான்.
அவருடைய பேச்சுகளை அந்த மாதிரி கேட்டிருக்கீங்களா? நான் சீமான் அவர்கள் பேச்சு
சீமான் பேசுறது நல்லா தான் இருக்கும். தெளிவாக பேசுவார். அதெல்லாம் நல்ல ஒரு எந்த ஒரு லஞ்சமும் கொடுக்காத ஒரு கட்சி. அது ஒரு பெரிய விஷயம். மேன்மை அடைஞ்சி வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வருது. ஓட்டு வாங்கி வாங்கி ஆமாம்.
வளர்ச்சி பதினஞ்சு வருஷமா வளர்ச்சி அடைகிறாங்க, ஆனா வெற்றிங்கிறது இல்லாம இருக்குல்லன்னா
வெற்றி வந்து உடனே எப்படி வெற்றி வந்துடும்? உங்களுக்கு எல்லாம் காசு கொடுத்து எல்லாம் பண்ணுறாங்க. இன்னைக்கு இவங்க காசே கொடுக்காம பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? எனக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கறது இல்லை. அதனால் அது படிப்படியாக தான் வெற்றி அடையும்.
உங்க ஆதரவு இருக்கான இந்த மாதிரி திருநங்கை வேட்பாளர் நிறுத்துறதுக்கு?
கண்டிப்பாக இருக்கும் இருக்கும் அந்த மாதிரி.
ஆனா இப்ப பெரிய கட்சிகளே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்களுக்கு பெண்களுக்குன்னு சரிசமமா கொடுக்க முடியல. ஒரு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் கொடுக்க முடியல, இவர் ஐம்பது பர்சன்டேஜ் கொடுக்குறாருல, அதை பத்தி என்ன?
அதான் வெற்றி அது சந்தோஷமான விஷயம்.
நன்றி. தொகுதியில நாம் தமிழர் கட்சி ஒரு திருநங்கையை வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க.
ஆ ஓகே.
அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? உங்க ஆதரவு இருக்கா?
நல்ல விஷயம் தான். இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லைன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆமா, யாருமே பண்ணதில்லை, அந்த கட்சி மட்டும்தான் பண்றாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு புது சேஞ்ச் இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக.
அதை எப்படி அவருடைய பேச்சுகள், அவருடைய அரசியல் பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதெல்லாம் கேட்டிருக்கீங்களா பேசுறது?
கேட்டிருக்கேன். ஃபஸ்ட்டுலாம் வந்து அவரை நிறைய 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 நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக வந்து கொஞ்சம் மா- மாதிரி பேசுறதுல கொஞ்சம் அஹ், இது இருக்குது, மாற்று கருத்து இருக்குது ஆக்சுவலாக எனக்கு. பட் பரவாயில்ல, அவர் அவர் வந்து கொஞ்சம் நான் நல்லது பண்ணுவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
அவருடைய பொலிட்டிக்கல் எப்படி பாக்குறீங்க? இந்த மாதிரி வேளாண்மையை அரசு பணியாக்குவாங்கிறது
நல்ல விஷயம் தான். அது நான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் ஆக்சுவலி. இந்த அக்ரிகல்ச்சரை வந்து இப்போ வந்து அஹ், அஹ், அது அது- அவர் வந்து அவர் வந்து அவர் வந்து கவர்மெண்ட் ஜாப்பாக கொண்டு வரலாம்னு சொல்றாரு. அந்த விஷயம் ரொ- ரொம்ப நல்ல விஷயம். ஏ- ஏன்னா இது வரைக்கும் யாரும் அப்படி அப்படி வந்து கொண்டு வந்தது இல்லை. இப்போ அவர் அது அந்த மாதிரி கொஞ்சம் புதுசாக யோசிக்கிறாரு. நல்ல விஷயம் தான்.
இந்த இந்த எலெக்ஷன் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா?
ஆ, வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அஹ், வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அவர் சைடில் பார்த்தீங்கன்னா எயிட் பர்சன்டேஜ் அந்த மாதிரி நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. கண்டிப்பாக இந்த வாட்டி ஒரு மாற்றம் இருக்கும் கண்டிப்பாக.
திருநங்கை வேட்பாளர் நிறுத்தாங்க, உங்களுடைய ஆதரவு இருக்கா?
கண்டிப்பாக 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 இருக்கும்.
தொகுதியில ஒரு திருநங்கைய வேட்பாளராக நிறுத்தியிருக்காரு.
சரி,
யாருமே செய்யாத ஒரு விஷயத்தை அவர் செய்யறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
நல்லதுதான். அவங்களும் வரலாமா, ஒன்றும் தப்பு இல்லையே.
வேற எந்த கட்சியும் அந்த மாதிரி கொடுக்கல. நாம் தமிழர் கட்சி கொடுக்கறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல விஷயம்தான்.
அவங்க ஆதரவு இருக்கானே இவர் அவருடைய பேச்சுக்கள், அவருடைய அரசியல் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக. பேச்சுகள் அரசியல்லாம் வந்து நல்லா தான் பண்ணுறாரு. ஆனால் ரொம்ப அதிகமாக பேசுகிறாரு,
அதிகமா பேச மற்றவங்களை திட்டிடுறாரு அவரு.
திட்டிடுறாரு. அதனால தான் அவர் கொஞ்சம் அப்படியே அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் அப்படி கம்மியாயிடுறாரு. அது மட்டும் அதிகமாக பேசாமல் இருந்தாருன்னா அது ஹண்ட்ரடுக்கு தாண்டிடுவார்,
கண்டிப்பா அடுத்த லெவலுக்கு வர்றாரு.
மேலே போயிடுவார்.
அவருடைய அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா இது மட்டும் இல்லாம முன்னாடில இருந்து தொடர்ச்சியா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பாதி பாதி இடம் கரெக்டா கொடுத்துட்டு வர்றாருல, அந்த விஷயத்தை எப்படி நான் பாக்குறீங்க?
ஆமாம், அதுவும் கரெக்டு தான், அதுவும் கரெக்டான விஷயம்தான்.
அது அது எப்படி நான் பாக்குறீங்க? இப்ப திமுக அதிமுக போன்ற பெரிய கட்சிகளால இப்போ வரைக்கும் அதை சாத்தியப்படுத்த முடியல. முப்பத்தி மூணு பர்சன்டேஜுங்கிறதே சாத்தியப்படுத்த முடியல நம்மளால. ஆனா இவர் ஐம்பது பர்சன்டேஜுங்கிறது தொடர்ச்சியா பண்றாரு, தோத்து போனாலும்
வந்தார், கரெக்டாக தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது, கரெக்டாக தான் பண்ணுறாரு.
கரெக்டாக தான் இருக்கு. இந்த வில்லிவாக்கம் தொகுதியில இப்போ ஒரு திருநங்கை வேட்பாளர் நிறுத்ததுக்கு உங்க ஆதரவு இருக்கு?
கண்டிப்பாக இருக்கும்.
நன்றி.
ஓகேம்மா, thank you.